தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. علم آدم الأسماء كلها. وقال نبينا عليه الصلاة والسلام: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாக. அவனுடைய வற்றாத கிருபை நபிகளாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இன்னும் குறிப்பாக அந்த மஜ்லிஸில் பெற்றக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நபியுல்லாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பும் ஷஃபாஅத்தும் நின்று நிலவற்றுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதை குறித்தான விழாவின் தலைவர் துறையூர் வட்டார ஜமாஅத் உலமா சபையினுடைய தகுதிமிக்க தலைவர் ஹஜ்ரத் பெருந்தை அவர்களே, மற்றும் கிராத் கீதம் வரவேற்புரை துவக்க உரை வாழ்த்துரை நிகழ்த்திய அன்பு நேச வலுமா பெருமக்களே, மற்றும் எனக்கு பின்னால் சிறப்புரை ஆற்றவிருக்கிற ஹஜ்ரத் கிபரா அவர்களே, ஆன்மீக ஆசான் ஹஜ்ரத் அவர்களே, மிக குறிப்பாக இந்த மிகப்பெரிய விழாவினை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய இமாம் அன்பு நண்பர் மௌலவி ஹாஃபில் அப்துல் மாலிக் ஃபைசி ஹசரத் அவர்களே, இந்த பள்ளியின் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்குரியவர்களே, முப்பெரும் விழா, அதில் ஒன்று மக்தபு மரசா சம்மதமான விழா, மற்றொன்று கோடைக்கால பயிற்சி சம்மதமானது, அடுத்து மிக முத்தாய்ப்பான ஒன்று ஹஜ் மற்றும் உம்ரா வழிகாட்டுதல் மற்றும் சிறப்புரை. இதில் ஒரு பகுதியாக மார்க்க கல்வி சம்பந்தமான உரையை ஆற்றுவதற்காக நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். கணியத்திற்குரியவர்களே, இந்த நவீன உலகம் கல்வியிலே மிகப்பெரிய புரட்சியை அடைந்திருக்கிறது. இலவச கல்வி, அனைவருக்கும் இலவச கல்வி என்ற திட்டம், இப்படியாக கல்வியிலே இதனுடைய வளர்ச்சிக்கு எல்லையா இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு என்றால், கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்லுகிற அளவிற்கு கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள், கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். மவுத்து வரை எதையாவது அவர்கள் கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். எப்படி மவுத்து வரை சம்பாதிப்பதில் ஆர்வம் காட்டுகிறார்களோ அதற்கு ஈக்குவலாக மவுத்து வரை எதையாவது ஒரு டிகிரி சென்றுகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலே ஆர்வம் காட்டுவதை பார்க்கிறோம். தவறல்ல. அதே நேரத்தில் உலகம் கல்வியில் முன்னேறிய அளவிற்கு ஒழுக்கத்தில் முன்னேறிக்கிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்கிற பொழுது அதை நாம் செல்வதில் சற்று யோசனை செய்கிற அளவிற்கு தான், எந்த அளவு பின்னடைவு இருக்கிறது என்பதை நாம் யோசிக்கிற அளவிற்கு தான் அது நமக்கு வழிகாட்டுகிறது. சற்று கவலைக்குரிய விஷயமாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய கல்வி சம்பந்தமான விஷயத்தில் ஒழுக்கம் என்ற ஒரு பகுதி அறவே கிடையாது. பள்ளி பருவத்திலாகட்டும் கல்லூரி பருவத்திலாகட்டும் ஒழுக்கம் என்கிற அந்த விஷயம் எந்த கல்வியிலும் கிடையாது. வேண்டுமானால் ஒழுக்கத்தை மட்டும் போதிக்கிறோம் என்று தனியாக ஒரு படிப்பை வைத்து பாருங்கள், டீச்சர் கூட வரமாட்டாங்க சொல்லித்தரத்துக்கு. மாணவர்கள் வரமாட்டாங்கிறதை விட டீச்சர் கூட அமைய மாட்டாங்க. அது போன்ற ஒரு சூழல் தான் இன்றைய உலகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்ன சொல்ல வருகிறார்கள்? எங்கள் இஷ்டத்திற்கு நாங்கள் வாழுகிறோம், அதில் எங்களுக்கு குறுக்கிடக்கூடாது. மனம் போன போக்கில் நாங்கள் படிக்கிறோம், மனம் போன போக்கில் வாழ்க்கையை நாங்கள் கழிக்கிறோம், எங்களுடைய விருப்பத்திற்கு எங்களுடைய திருமண வாழ்க்கையை நாங்கள் கழிக்கிறோம், எங்களுடைய விருப்பத்திற்கு கேட்டு எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் வளர்க்கிறோம் என்று அவர்களுடைய தேவையில்லாத கூப்பாடு அவர்களை வீணாக்கி விட்டது என்பதுதான் சொல்ல வேண்டும். இந்த சமுதாயத்தினுடைய அழிவிற்கு மிக முக்கியமான காரணம் ஒழுக்கமின்மை என்பதை நாம் கூறலாம். இதற்கு என்ன தீர்வு? இதனுடைய தொடர்ச்சியை நாம் பலவிதத்தில் பார்க்கிறோம். மார்க் அறிவிலும் குறைவாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். நாம் சமீபத்தில் ஒரு ஆலிம்கிட்ட பேசும்போது அவங்க சொல்றாங்க, ஹஜரத் சுபுஹ் தொழுகைக்கு லேட்டாக போயிட்டேன். முத்துவள்ளி கேட்கிறார், என்னன்னா ஏன் ஹஜரத் லேட்டுன்னு கேட்கிறார். இப்போ நான் சொன்னேன், எங்க க கடமையான குளிப்பு குளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு, அதனால குளிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சுங்கிறார். அந்த முத்துவள்ளி என்ன சொல்றாருன்னா, தொழுதுட்டு போய் குளிக்க வேண்டியதானேங்கிறார். தொழுதுட்டு போய் குளிக்க வேண்டியதானேங்கிறார். அப்ப மார்க்கு கல்வியினுடைய அந்த ஒரு இழிநிலை பின்னடைவு எந்த அளவு நிர்வாகத்தில் கூட சிலர் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படின்னு என்னன்னே தெரியாத அளவிற்கு சாதாரண பாமர மக்களை விட நிர்வாகத்திற்கு குறுக்க சில இடங்கள் இருப்பதை இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்னைக்கு ஒரு பெரிய எஜத் அவங்க சொல்றாங்க, தன்னுடைய உரையில சொல்றாங்க, அவங்க மகல்லாவில் ஒரு பிரச்சனை, அதாவது கணவன் மனைவிக்கு மத்தியில மிகப்பெரிய பிரச்சனை. கணவன் வேகமா வர்றார், வந்து அஜரத் சொல்றார், ஹஜரத் என் பொண்டாட்டி சரியில்லை, நீ தலாக்கு விட்டுருங்கிறார். என்ன ஓம் போட்டே நான் எப்பறம் தலாக்கு விட முடியும், இல்லை நான் பேசுறதுல முடிவு பண்ணி நீங்களே தலாக்கு விட்டுருங்கிறார். அப்ப என்னன்னா அவர் திரும்ப திரும்ப சொல்லி கேட்கல, ஏப்பா ஓம் பொண்டாட்டி நீதாம்மா தலாக்கு விடணும், அதெல்லாம் முடியும், நீங்க தான் நிக்கா முடிச்சு வச்சீங்க, நீங்களே தலாக்கு விட்டுருங்கிறான். அப்ப அந்த அளவுக்கு தான் மக்களுடைய அந்த மார்க் அறிவு இருக்குதுங்கிறோம். தலாக்குனா என்ன, எப்போ உடனே எதுக்கு யூஸ் பண்ணணும், எதுக்குமே தெரியல. எதற்கு தலாக்கு யூஸ் பண்ணணும், எதுக்கு எந்த வார்த்தையை பயன்படுத்தணும். அன்னைக்கு ஒரு பிரச்சனையின் பொழுது ஒரு பெண்மணி சொல்றாங்க, அதாவது கணவன் தரப்பட்டு தலாக்கை எதிர்பார்த்து மனு கொடுத்துட்டு விசாரிக்கிறப்ப சொல்றாங்க, என் கணவன் வந்து அன்டீசன் நடந்துக்கிறார், டிசிப்ளினே இல்லை. என்னங்க அப்படி என்ன டிசிப்ளின் இல்லை? காலையில பல் துலக்கும் பொழுது பேஸ்ட்டை வந்து அடியில இருந்தான் எடுக்கணும், நடுவுல போட்டு கொத கொதன்னு எடுக்கிறார், எனக்கு பிடிக்கலங்குது அந்த அம்மா. இப்ப இதுக்குன்னா இதுக்கு என்னம்மா தீர்வு? தலாக்கு வாங்கி கொடுங்குது. அப்ப அப்படின்னு என்னன்னே தெரியல, அப்படி போயிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு குடும்பம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஊர்ல என்னை அதிகாலையில் எழுப்பி விட்டுறாங்க, எங்களை என்னால வாழ முடியாதுங்கிறாங்க.
அப்ப என்னன்னா, இவங்கெல்லாம் வந்து நான் சொல்றவங்களாம் டபுள் டிகிரி கையில் வச்சிருக்கிறவங்க, உலக அளவில் கல்வியிலே வெற்றி பெற்றவர்கள், சொல்ல போனா ஐந்து இலக்க எண்களில் அவர்கள் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு எல்லா விதமான உலக தேவை நிறைவேற்றியவர்கள், உட்கார்ந்து சாப்பிட்டா கூட ஏழு தலைமுறை சாப்பிடக்கூடியவர்கள். குடும்ப வாழ்க்கையில் அவர்களுடைய வாழ்க்கை ஜீரோ. காரணம் என்ன அப்படின்னா, மார்க்க ஞானம் இல்லை. இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்பதே தெரியவில்லை. இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அடிப்படை அளவுக்கு கூட தெரியறது இல்லை. அன்னைக்கு ஒரு ஆலிம் ஒருத்தர் பகிர்ந்துக்கிறார். என்ன அப்படின்னா, ஒரு ஆலிம் வந்து லுகுர் தொழு வச்சுட்டு வெளியே ஊருக்கு போகணும். லுகுர் தொழு வச்சுட்டு வெளியே ஊருக்கு போகணும். ஆலிம் சார் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, அவசரத்துல எதுவும் மறதி இல்லை, மூன்றரை காயத்து மட்டும் தொழு வச்சுட்டு போயிட்டார். மூன்றரை காய் தொழு வச்சுட்டு போயிட்டார். போனதுக்கப்புறம் இவங்க தனியா ஜமாத் தொழுது இருக்கிறாங்க. ஏங்க தனியா ஜமாத் தொழுவுறீங்க? இன்னொருத்தர் இல்லை, அவர் அஜித் மூன்றரை காய் தான் தொழு வச்சார். சரி, அவரையே கூட நாலரை காய் தொழு வைக்க வேண்டியதானே? இல்லை, அவர் அவசரத்துல ஊருக்கு போறாரு, போகட்டும் பாவங்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க. இன்னொரு ஒரு ஆளி பகிர்ந்துக்கிறாரு, அஞ்சாயிரம் ரக்காயத்துக்கு எழுந்திருக்கிறாரு. எழுந்திருக்கிறப்ப ஒருத்தவர் பின்னாடி சுபஹான் அல்லாங்கிறார், இன்னொருத்தவர் இல்லை கரெக்டாக தான் தொழு வைக்கிறீங்கிறத சொல்றதுக்காண்டி சுபஹான் இல்லைங்கிறார் தொழுகையிலேயே. இப்ப எதுக்கு சொல்ற வரேன்னா, இதெல்லாம் ஒரு சூழல் நம்மளுக்கு சிரிப்பதற்காக இருந்தாலும் மக்களுடைய மார்க்க அறிவு ரொம்ப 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 குறைந்து விட்டதை நாம் பார்க்கிறோம். இதனுடைய பின்விளைவுதான் வாழ்க்கையில் அத்தனை இடங்களையும் தோற்கிறார்கள். பணத்தை மட்டும் கையில வைத்திருக்கலாம், ஆனால் குடும்ப அளவில், உறவுகள் அளவில், எல்லா இடத்திலும் சொன்ன பலர் மறுமை ரீதியாக கூட இவர்கள் தோற்று போகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப சமுதாயத்தினுடைய இந்த சீரழிவிற்கு இதுக்கு இரையாகி விட்டவர்கள் தான் இன்றைக்கு குழந்தைகள். நிறைய குழந்தைகளுக்கு மார்க்க கழிவுனா என்னன்னே தெரியல. சொல்ல போனால் உறவினர்களை மதிக்க தெரியவில்லை, உறவினர்களுடைய மதிப்பு என்னவென்று தெரியவில்லை. முன்னொரு காலம் இருந்துச்சு, கணவன் மனைவிக்கு பிரச்சனை என்ன செய்வாங்க, வீட்டில் உள்ள வயசானவங்கள உட்கார வச்சு பேசுவாங்க. வீட்டில் உள்ள ஒரு தூரத்து சொந்தமாக கூட இருக்கலாம், ஒரு வயசானவங்களை கூட்டிட்டு வந்து உட்காந்து பேசுவாங்க. அவருக்கு இந்த ஆணுக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க, பெண்ணுக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஏப்பா நான் சொல்றேன் போய் வாழுமா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சில வார்த்தையை சொன்ன உடனே கட்டுப்பட்டு போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த வீட்டில் உள்ள சொந்த நன்னா சொன்னா கூட நீ யாருன்னு கேட்கிறான், நீ யாருன்னு கேட்கிறான். ஏன்னு சொந்த தகப்பனுக்கு கூட வீட்டுல மரியாதை இல்லை. நாகரிகம் அப்படின்ற பெயரால வீட்டுல தகப்பனுகள் கூட தன் பிள்ளைய தன்னை வாடா போடா என்று சொல்லி அழைப்பதை டீசெண்டாக விரும்புகிறார்கள். அது யார் தகப்ப யாரு பிள்ளைன்னு தெரியல. இவர் அவனை வாடா போடாங்கிறது, இவளை வாடா போடாங்கிறது, அம்மாவுக்கு மரியாதை இல்லாம பேசுறது. இப்ப தாய் தந்தை உறவுக்கு கூட மதிப்பு இல்லை.
எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா, இப்படியாக வளரக்கூடிய சமுதாயம் நாளை நா பின்னாட்களில் அந்த குழந்தை சீரழிவுக்கு உட்படுகிற பொழுது அல்லது பெற்றோரை கண்டுக்காமல் விடுகிற பொழுது அந்த பெற்றோர் சொல்றாங்க, எப்பா உன்னை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படிக்க வச்ச தெரியுமா, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஓத வச்ச தெரியுமா, எவ்வளவு செலவு பண்ணி உன்னை நான் வளர்த்தேன் தெரியுமா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறப்ப என்ன சொல்றான், எவ்வளவு செலவு பண்ணீங்கன்னு சொல்லுங்க, பிளாங்க் செக்ல எழுதி கொடுக்குற, ஃபில் பண்ணிட்டு வாங்கிட்டு போயிட்டே இரு, சொல்லி காமிக்காதங்கிறான். இப்ப இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடு தெரியுமா? நம்ம குழந்தைகளை அப்படி நாகரீகத்தின் அடிப்படையில் வளர்க்கலாம், நாகரிக டீசென்ட் என்ற அடிப்படையில் அவர்களை வளர்த்ததுடைய வெளிப்பாடு தான் குழந்தைகள் நம்மை மதிக்காததின் காரணம். இப்ப இதற்கெல்லாம் தீர்வு என்ன தெரியுமா? இமாம் மாலிக் ரஹமுல்லா, இமாம் சுஃபியான் தௌரி ரஹமஹுல்லாஹ் போன்ற மகான்கள் சொன்ன விஷயம், சமுதாயத்துடைய இந்த சீரழிவிலிருந்து மீட்டு கொண்டு வந்து சீர்திருத்தத்திற்கு வழி என்ன தெரியுமா? லா யஸ்லுஹு ஆஹிரு ஹாதிஹில் உம்மா இல்லா பிமா ஸலஹ பிஹி அவ்வலுஹு. இந்த உம்மத்துடைய சீர்திருத்தம் என்பது, இந்த கடைசி காலத்துடைய சீர்திருத்தம் என்பது ஆரம்ப காலகட்டத்தில் எதை வைத்து சீர்திருத்தம் பெற்றார்களோ அதை வைத்துதான் சீர்திருத்தம் பெற முடியும் என்றார்கள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்ப ஆரம்ப காலத்தில் எதை வைத்து சீர் பெற்றார்கள்? நான் ஆரம்பத்தில் ஓதி கேட்ட ஆயத்தை நமக்கு சொல்லி காட்டும். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறப்பு படுத்துவதற்காக வேண்டி மலக்குமார்களிடத்தில் எடுத்து வைத்த விஷயம், இந்த இந்த ஆதம் வந்து கல்வியிலே சிறந்தவர்னு சொல்லி தான் அல்லாஹ் காமிச்சான். மலக்குமார்களை விட அந்த மனித படைப்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம்களை சிறப்புப்படுத்தி காண்பிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? மனித படைப்பை படைத்த பொழுது, படைக்கு முற்பட்ட பொழுது மலக்குமார்கள் ஆட்சேபனை தெரிவித்தவர்கள், இந்த படைப்பையா படைக்கிற, நஹ்னு சப்பிஹு பிஹம்திக வ நுகத்திசு லக, நான் நாங்க தஸ்பீஹ் செய்கிறோம், உம்மை தூய்மைப்படுத்துகிறோம், நாங்க இருக்கிறப்ப இப்படி ஒரு படைப்பு தேவையாண்டு அப்செக்ஷன் தெரிவித்தவர்களை வாயடைக்க செய்ய வேண்டும். அல்லாஹ் தேர்ந்தெடுத்த ஒரு விஷயம். இன்றைக்கு நாம் பெரிதாக நினைத்திருக்கக்கூடிய கல் மற்ற பொருளாதாரங்களோ செல்வங்களோ மற்ற வீண் பெருமை வைத்து அல்லாஹ் பெருமைப்படுத்தவில்லை. இவர்களை விட இவர்களை பெருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் எடுத்த ஆயுதம் கல்வி. இந்தப்பா உங்களை விட ஒரு பெஸ்டா இருக்கிறார், என்ன டெஸ்ட் பண்ணிக்கு அல்லாஹ் அதை சோதித்தான். ஒரு சில பொருட்களை காமித்து சோதிக்கிறான். தெரியவில்லை அல்லாஹ், சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். ரப்பே, நீ எதை எங்களுக்கு கத்துக்கிறது அது மட்டும் தான் தெரியும்னு சரண்டடைஞ்சிட்டாங்க. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து நீங்க சொல்லி சொல்லுப்பா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, அத்தனை பொருளையும் சொன்னார்கள். கியாமத்து வரை வரக்கூடிய அத்தனை பொருட்களின் பெயரையும் பயன்பாடுகளையும் கற்றுக் கொடுத்து, பாத்தியா உங்களை விட மனுஷன் சிறந்தவன் என்று காண்பிப்பதற்காக அல்லாஹ் வைத்திருந்த ஆயுதம் கல்வி.
இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு தகவலை கூடுதலாக பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் அன்றைக்கு இந்த உலகத்திலேயே மிக சிறப்பானதை கொண்டு கண்ணியப்படுத்த வேண்டும் என்றுதான் கல்வி எடுத்தான். அதே நேரத்தில் கல்வியை விட ஒன்று சிறப்பு என்று இருந்தால் அல்லாஹ் அதை வச்சுதான் சிறப்புப்படுத்தி இருப்பான் என்பதை வைத்து நீங்கள் புரிய வேண்டும். மார்க்க கல்விதான் ஆக சிறந்தது, அதை விட சிறந்தது இல்லவே இல்லை என்று இதை வைத்து இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் சிறப்பு சிறப்படைய வேண்டும் என்றால் ஈரு உலகத்தில் அவன் சிறப்பாக ஆக வேண்டுமா? மார்க்க கல்வியை முறையாக கற்றுக்கொள்ளுங்கள். போதும் என்ற மனம் வரக்கூடாது. பொருளாதாரத்தில் அப்படி தண்ணீர் அடைகிறோமா? சம்பாதிச்சது போதும் யாருனாச்சும் உட்காடுறோமா? இல்லையே. மௌத்து வரை எதையாச்சும் உருட்டிட்டு புரட்டிக்கிட்டு பல ஹாஜியார்கள் கூட ஹராமான வழியில கூட எனக்கு காசு வந்தா போதும். இப்போ பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடையாத இந்த சமுதாயம் மார்க்க கல்வியில் மட்டும் கொஞ்சம் கூட அப்டேட்டே கிடையாது. அந்த மக்தப் ஓதும் போது பத்து சூறா அஞ்சு அடிச்சு மனப்பாடம் பண்ண வச்சா மௌத்து வரைக்கும் அந்த பத்து சூறா தான், கொஞ்சம் கூட இவங்க முன்னேறதே கிடையாது. ஆனா அதுவே உலக உலகத்துடைய கல்வியை பொறுத்தவரையில் தனக்கு படிப்பு வராவிட்டாலும் கூட தானாக முயற்சி எடுத்து ஒரு டிகிரியை செய்வதும், பொருளாதாரத்தில் பணம் இல்லாமல் தந்தை இவனை விட்டுவிட்டாலும் கூட தானாக முயற்சி எடுத்து சொந்த காலில் இருக்கிறேன் என்ற பெயரில் முயற்சி எடுத்து பெரியாளாவதை பார்க்கிற இந்த சமுதாயம் ஓதுவதற்கு மார்க்க கல்விக்கு மட்டும் என்ன சொல்றாங்க தெரியுமா? எங்கத்தான் என்ன ஓத வைக்கல, எங்கத்தான் என்ன ஓத வைக்கல, உங்க அத்தா உங்களை ஏழையாக தான் விட்டு சென்றார், மௌத்து வரை ஏழையாக இருக்கிறீங்களா? இல்ல இல்ல, எதையாவது செய்து சம்பாதிக்கிறோம் அல்லவா, அதே அக்கறை ஓதுவதில் காட்ட வேண்டும். எங்க அத்தா என்னை ஓத வைக்கவில்லை என்ற சாக்கினை கூறவே கூடாது. அப்படி கூறினால் அது யாரை ஏமாத்துகிறோம் என்பதை நாம் புரிய வேண்டும். இப்ப மார்க்க கல்வி என்பது ஒருவரை மேம்படுத்தி செய்யும். மார்க்க அந்த கல்வி சாலைகள் இருக்கிறதே அது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். குறிப்பாக சிறிய பிள்ளைகளுடைய விஷயத்தில், சிறிய பிள்ளைகளுடைய விஷயத்தில் பொதுவாகவே மார்க்க கல்வியினுடைய முக்கியத்துவம் என்று சொல்ல வருவோமேயானால் நபிசல்லாச கூறியதாக இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு ஹதீஸ் ஒன்றை பதிவு செய்வார்கள். அல்லாஹ் தஆலா ஒரு ஊரினுடைய ஒரு தவறின் காரணத்தினால், பாவத்தின் காரணத்தினால் தண்டனை இருப்பதற்காக மலக்குமார்கள் அல்லாஹ் அனுப்பி வைப்பான். எப்ப அந்த ஊருக்கு தண்டனை அனுப்பி வச்சிருப்பான். அந்த ஊருக்கு வந்தால் ஒருவர் ஓதுகிறார், அல்லாஹுடைய கலாமிலிருந்து அல்ஹம்து சூராவை ஓதிக்கொண்டிருக்கிறார். ஒரு சிறிய பையன் ஓதிக்கொண்டிருக்கிறான். இதை அந்த மலக்கு கேட்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் சொன்ன பொழுது அல்லாஹ் சொல்லுவானாம், இந்த பையனுடைய பரக்கத்து பொருட்டினால் நாற்பது ஆண்டுகள் இந்த ஊருக்கு இறக்க வேண்டிய முசீபத்தினை அதாபை தள்ளி வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
அப்ப ஒவ்வொரு ஊருக்கும் மக்தபு மதரசா எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. இன்னைக்கு நிறைய படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அதே நேரத்தில் ஓதுதலுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்னு பார்க்கிறோம். நான் இன்னும் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், நீங்கள் உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் அரபி சிலபஸ் இருந்தாலும், அங்கே குர்ஆனை மனனம் செய்ய வைத்து கற்றுக் கொடுத்தாலும், உங்கள் ஊரினுடைய பள்ளிவாசல்களில் சென்று மக்தப் மதரசாருக்கு ஓதுவது சமமாக ஆகாது, சமமாக ஆகாது. நிறைய பேர் அப்படிதானே, என் பள்ளி படி என் பிள்ளை படிக்கிற ஸ்கூல்லையே குர்ஆன் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக வேண்டி மர மக்தப் மதரசாக்கு அனுப்புறது கிடையாது. இதெல்லாம் ஒரு யூதர்களுடைய சதி திட்டம் என்பதை நாம் புரிய வேண்டும். எப்படியாவது பள்ளியை விட்டு அகற்றி விட வேண்டும் என்பதுதான் விரும்பிதான் இது போல சிலபஸ் கொண்டு வருகிறார்கள். இவர்கள் நல்ல எண்ணத்தில் இன்று உள்ளவர்கள் கொண்டு வந்தாலும் ஆரம்பித்தவர்கள் நமக்கும் குர்ஆனுக்குமான தொடர்பு, நமக்கு பள்ளிக்குமான தொடர்பை நீக்கிவிட வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுனாலதான் நீங்கள் பள்ளிக்கு வந்து அந்த குர்ஆனை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று அழுத்தமாக சொல்லுகிறோம். இப்படி இருக்கிற பொழுது அந்த ஊருக்கு நாற்பது வருஷம் முசீபத்து இருக்காதுன்னா அப்ப நம்ம ஊர்ல குழந்தைகள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்ப ஒரு ஊருக்கு அப்படி என்றால் அந்த வீட்டுல ஓதக்கூடிய அந்த பிள்ளையின் பரக்கத்தினால் வீட்டுக்கு முசீபத்து வருமா? யோசிக்கணும் இல்லையா? ஒரு ஊருக்கே அல்லாஹ் அதாபு இறக்கக்கூடிய முடிவு செய்து விட்டு அந்த ஊருக்கே நாற்பது வருஷம் தள்ளி வைத்து விட்டான் என்றால் அப்ப அந்த வீட்டில் உள்ள பிள்ளைங்க, இப்ப நம்ம என்ன புரியணும் அப்படின்னா, வீட்டில் உள்ள பிள்ளைகள் மார்க்க கல்வியை கற்க வேண்டும். பிள்ளைகள் பெரியார் ஆகிவிட்டாலும் கற்க வேண்டும், முதியோர் ஆகிவிட்டாலும் கற்க வேண்டும். மார்க்க கல்விக்கு தான் அந்த பழமொழி எது? கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு என்பது மார்க்க கல்விக்கு தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிழ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிய சம்பவத்தில் சொல்வார் அல்லவா? ஹிழ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட, மூசாவே அலைஹிஸ்ஸலாம், நீங்களும் நாங்க நானும் கற்றுக்கொண்ட இல்மு என்பது, சொல்ல போனால் இந்த உலகத்தாருடைய அனைவருடைய இல்மு என்பது இதோ இவ்வளவு பெரிய அந்த கடலில் ஒரே ஒரு குருவி ஒரு சொட்டு தண்ணீரை எடுப்பதினால் கடல்ல ஏதாவது தண்ணி குறையுமா? இவ்வளவு பெரிய கடல்ல ஒரு குருவி ஒரே ஒரு சொட்டு தண்ணி குடிச்சா கடல்ல தண்ணி குறையுமா? இதுக்கு இது போன்றதான் நம்முடைய இல்முல்லான்னு சொல்லி சொன்னாங்க. யார் பேசிக்கொண்டது? யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் கலீமுல்லா அவர்களும் அவர்களுக்கு பாடம் எடுத்த ஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும். இப்பொழுது சொல்லுங்கள், கற்றது கைமண் அளவுக்கு கூட இல்லைன்னு தான் சொல்லணும். கற்றது கைமண் அளவுக்கு கூட இல்லை, கல்லாததுதான் உலக அளவிற்கு இருக்கிறது. மௌத்து வரை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். எதை? உலக கல்வியா? இல்லை, மார்க்க கல்வியை. அடுத்தடுத்த லெவலுக்கு நாம் நம்முடைய கற்றலை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அதிகப்பட்டு கொண்டிருந்தால் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய சீர்திருத்தத்துக்கு காரணமாக மக்தபு மதரசா அமைந்திருக்கிறது. அல்லாமா பாயிசுத் பிஸ்தார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மக்தப் மதரசா பயின்று கொண்டு இருக்கிற பொழுது அவங்களுடைய உஸ்தாத பாடம் எடுக்கிறாங்க. அனிஷ்குருலி வழி வாணி தைக்க, நீ நீங்கள் எனக்கு நன்றி செலுத்த வேண்டும், அதற்கு பிறகு உங்களுடைய பெற்றோருக்கு நன்றி செலுத்த வேண்டும் அந்த ஆயத்தை சொல்லுது. அவங்க பா யசீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஆயத்தை பார்த்த உடனே அப்படியா அப்படின்னு நேரா பெற்றோருக்கு உபகாரம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த தாயை பார்க்க செல்லுகிறார்கள். தாய் கதவை தட்டுகிற பொழுது யார் என்று கேட்கிறார்கள். நான் தான் பாயசீதுல் பிஸ்தாமி என்று சொல்லுகிறார்கள். மார்க்க கல்வியை முழுமையாக கற்றுவிட்டாயா என்று கேட்கிறார்கள். இல்லை, நான் இப்படி ஒரு ஆயத்தை உஸ்தாத் சொல்லி கொடுத்தாங்க, அதனால உங்களுக்கு உபகாரம் செய்யலான்னு வந்திருக்கிறேன் நாங்க. இல்லை இல்லை, மார்க்கத்திற்காக நீ ஹித்மத் செய்து விட்டு வா, அப்படி என்றால் தான் கதவு திறக்கப்படும். நாங்க மார்க்கத்தினுடைய அந்த ஹித்மத் செய்வதற்காக வேண்டி கிட்டத்தட்ட முப்பது வருட காலங்கள் தொடர்ந்து மார்க்க ஹித்மத் செய்கிறார்கள். முப்பது வருடம் கழித்து கதவை தட்டுகிறார்கள். யார் என்று குரல் விழுகிறது. நான் தான் உங்களுடைய மகன் பாயத்தில் பிஸ்தாமி என்று சொல்லுகிற பொழுது கதவு திறப்பதற்கு லேட்டாகிறது, தாமதமாகிறது. காரணம் என்னன்னு பார்த்தா அப்படின்னா, கதவு திறந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய தாய் கண் பார்வையற்றி தவழ்ந்த நிலைமையில் நடக்க முடியாமல் தவழ்ந்து தவழ்ந்து வந்து கதவை திறப்பதற்காக லேட்டாக இருக்கிறது. பிறகு அடுத்த முப்பது வருட காலங்கள் இந்த ஆயத்திற்கு இணங்க பெற்றோருக்கு உபகாரம் செய்தார்கள். இப்ப முப்பது வருட காலம் தீனே ஹித்மத், அடுத்த முப்பது வருட கால பெற்றோருக்கு உபகாரம். எங்கே கிடைத்த இந்த மார்க்க ஞானம்? அவங்க உஸ்தாது சொல்லிக்கிறது ஒரு ஆயத். அப்ப உங்களுடைய பிள்ளைகள் உங்களை கவனிக்க வேண்டுமா? வயதான காலத்தில் உங்களுடைய பிள்ளைகளை உங்களை கைவிடாமல் இருக்க வேண்டுமா? மார்க்க ஞானத்தை கற்றுக் கொடுங்கள். அது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், அதுதான் முக்கியம். நீங்க நிறைய பேர் பெற்றோரை கவனிக்கிறான், எதுக்கு தெரியுமா? சொத்து எழுதி வாங்குறதுக்கு. சொத்து எழுதி வாங்குறதுக்காண்டி கவனிக்கிறான். ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனோம்னா கார் வாடகை ஐயாயிரம் பத்தாயிரம் எழுதி வச்சிருக்கிறான் பில்லுல. ஏன்னா தம்பிகிட்ட கணக்கு காமிக்கிறோம்ல, இதெல்லாம் பார்த்ததுனால சொல்றோம். அப்ப இப்படி பார்ப்பதற்கு பெயர் ஒன்றும் கிடையாது. மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் பிள்ளைகள் உங்களை கவனிப்பார்கள். மார்க்க ஞானத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு மற்றும் அவர் உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காரன். இவங்க நபிசல்லாஸ் அவங்ககிட்ட பாடம் கத்துக்கணும் ரொம்ப நாள் ஆசை. ஆனா ரெண்டு பேருக்குமே வேலை இருக்கு, வீட்டுல ஆடு மேய்க்கிற வேலை இருக்குது. என்ன செய்யலாம் என்று அவர்களுக்குள் ஒரு முறையை வகுத்து கொண்டார்கள். உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அவங்ககிட்ட சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு, உக்பத் இப்னு ஆமீரே, நான் மார்க்க கல்வியை கத்துக்கணும். ரெண்டு பேர்த்துக்கும் ஆர்வம் தான், ஆனால் ரெண்டு பேர்த்திட்ட ஆடு இருக்குது. அதனால் ஒரு நாள் உங்கள் ஆடையும் சேர்த்து நான் மேய்க்கிறேன், நீங்க நபிசல்லாஸ் அவங்ககிட்ட பாடம் கத்துட்டு வாங்க. அன்று இரவு உட்கார்ந்து நபிசல்லாஸ் என்னென்னலாம் கத்துக் கொடுத்தாங்களோ அத்தனையும் எனக்கு கத்துக் கொடுங்க. மறுநாள் என்ன ஆடையும் சேர்த்து நீங்கள் மேய்த்துக் கொள்ளுங்கள், நான் நபிசல்லாஸ் சமூகத்திற்கு செல்லுகிறேன், அங்கே சென்று கல்வியை கற்றுக்கொள்கிறேன், நான் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன் என்று முறை வைத்து பாடத்தை கற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இமாம் அஹ்மது ரஹமத்துல்லாஹி அஹ்மது ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கல்வி கற்பதற்காக வேண்டி யமன் தேசத்திலே சன்ஆ என்ற பகுதிக்கு செல்கிறார்கள். அப்துல் ரசாக் என்ற மிகப்பெரிய ஒரு மகான் அவர்கிட்ட கல்வி கற்பதற்காக செல்கிறார்கள். கல்வி கற்பதற்காக வேண்டி சென்ற அவர்களிடத்தில் உணவு சாப்பிடுவதற்காக வேண்டியான அந்த உணவு பொருளாதாரம் எல்லாம் தீர்ந்து விட்டது. உணவு சாப்பிடுவதற்கு ஒரு வழியே இல்லை. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப தன்னுடைய உஸ்தாத் இஸ்ஹாக் இப்னு ராகவை அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க. அவங்க கொஞ்சம் காசு தராங்க. இருந்தாலும் உஸ்தாதில் வாங்குறதுக்கு அவங்க தயங்கிக்கிட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னுடைய அந்த ஊரை சார்ந்த சந்தையில போய் தன்னுடைய ஆடைகள் ஒரே ஒரு ஆடை மட்டும் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வித்துட்டாங்க. எல்லாத்தையும் வித்துட்டு மறுபடியும் மார்க்க கல்வியை கத்துக்கிறாங்க. எதுக்காண்டி? மார்க்க கல்விக்காக வேண்டி தன்னுடைய ஆடையை விற்று செலவு செய்கிறார்கள். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த காசு தீர்ந்துருச்சு. வேறு வழி இல்லை. சந்தைக்கு போய் தான் அழிந்திருந்த காலணியையும் வித்துட்டாங்க. வெயிலேயே கடுமையான முறை நடக்க நடக்க முடியாதுன்னு தெரியும். ஆனாலும் மார்க்க கல்வியின் மீது வைத்திருந்த ஒரு ஆர்வம், அதை வித்து விட்டு அதை வைத்து மார்க்க கல்வியை கற்கிறார்கள். அப்படியும் பணம் தீர்ந்துருச்சு. மார்க்க கல்வி இன்னும் கற்க வேண்டிய ஒரு தேட்டம் அவர்கள்ட்ட ஏற்பட்ட பொழுது அந்த ஊரு அந்த சுமையை தூக்கக்கூடிய இடத்துக்கு போய் மூட்டை தூக்குற வேலை பார்த்து, என்னை உங்கள்கிட்ட மூட்டை தூக்குற வேலை சேர்த்துக்குங்க, நான் இந்த மாதிரி இந்த ஊருக்கு ஓத வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வேலையில் சேர்க்கப்படுகிறார்கள். மூட்டை தூக்கி சம்பாதித்த காசை வைத்துதான் மார்க்க கல்வியை கற்றார்கள். இன்றைக்கு மிகப்பெரிய இமாமாக போற்றப்படுகிறார்கள். நான்கு மிகப்பெரும் மதுஹபிலே ஒரு இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்றால் அவர்கள் மார்க்கத்திற்காக வேண்டி செய்த தியாகம் அவ்வளவு. இப்ப நாம என்ன தியாகம் செய்யறோம் இன்னைக்கு? நம்ம என்ன மார்க்கத்துக்காக என்ன தியாகம் செய்யறோம்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதையுமே இதே கும்பல் ஒரு ஸ்கூல் ஆண்டு விழா அப்படின்னா தவறாம உறவினர்களுக்கெல்லாம் போன் போட்டு கூப்பிட்டுருப்போம். ஏன் இன்னையும் சில பேர் இந்த விழாவுக்கு அழைப்பு கொடுக்கறப்ப எங்க ஊர்ல கந்தூரி வாங்கன்னு தான் கூப்பிட்டுருப்பாங்க. அப்ப மார்க்க அது சம்பந்தமான ஞானம் அவ்வளவுதான் இருக்குங்கிறோம். ஆக நம்முடைய மார்க்க ஞானத்தை வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். போதும் என்ற சிந்தனை என்றைக்கு வருகிறதோ அது ஷைத்தானின் சிந்தனை. ஆ எனக்கெல்லாம் பத்து சூறா தெரியும், எனக்கெல்லாம் இருபது சூறா தெரியும் என்று என்னைக்கு உங்களுடைய மனதிலே பெருமை வருகிறதோ ஷைத்தானின் சிந்தனை. எனக்கு எவ்வளவுதான் தெரிகிறது, இன்னும் முயற்சி செய்ய வேண்டும் என்கிற அந்த உலக கல்வியின் மீது கொண்டிருக்கிற அதே மோகம் என்றைக்கு மார்க்க கல்வி மீது வருகிறதோ அன்றைக்கு தான் நம் உண்மையான முஸ்லீமாக மாற முயற்சி செய்திருக்கிறோம். அதனுடைய ஒரு கட்டமாக தான் இது போன்ற விழாக்கள் தொடர்ந்து அனைத்து பகுதியில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உடைய பிள்ளைகளை அனுப்பி வையுங்கள் மார்க்க கல்விக்காக வேண்டி. குறிப்பாக பெரியவர்கள் நீங்களும் இதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள், கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஈருலக வாழ்க்கை மிகப்பெரிய பரக்கத்தாக அமையும். வல்லவன் அல்லாஹ் நாம் இங்கே பேசிய விஷயத்தையும் கேட்ட விஷயத்தையும் அப்படியே அமல் செய்யும் பாக்கியத்தை நமக்கெல்லாம் தந்து புரிவானாக. இந்த சபையினை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டு இந்த விழாவிற்காக வேண்டி யார் யாரெல்லாம் எந்தெந்த வகையெல்லாம் உதவி செய்தார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹ் தாலா எல்லா விதமான ஹைர் பரக்கத்தையும் தந்து புரிவானாக. இதை விழாவினுடைய நோக்கத்தை அல்லாஹ் பரிபூர்ணமாக கபூல் செய்து கொண்டு ஈருலக பயனை விடை செய்வானாக.
வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.